முருகாச்சரணம். அம்பிகையின் திருவிளையாடல்களை பற்றி சொல்லும்போது அவள் அசுரரை வென்றவள், எம்பெருமானுடன் திருநடனம் ஆடியவள், ஊழிக்காலத்தில் நடனத்திற்கு மகா நடனத்திற்கு சாட்சியாக இருந்தவள், திரிபுரம் எரித்தவள், காலனை உதைத்தவள் என்று பல்வேறு விளையாடல்களை லலிதா சஹஸ்ரநாமம் குறிப்பிடுகிறது. பண்ட சைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரமஹர்ஷிதாம் மகா பாசுபதாஸ்திராக்னி நிர்தக்தாசுர சைனிகாம் மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சிணி சூலாத்யுத சம்பன்னா காலஹந்திரி மகாபிரளய சாட்சிணி நடேஸ்வரி லாஸ்யப்பிரியா நடனமாடுவதில் பிரியம் உள்ளவள், லீலா விக்கிரகதாரிணி விதவிதமான திருவிளையாடல்கள் செய்வதில் வல்லவள் என்றெல்லாம் விவரிக்கிறது. இந்த திருவிளையாடல்களை அருணகிரிநாதர் சொல்லும்போது நடனம் ஆடுவதை பம்பரமே போல் ஆடிய சங்கரி, படைத்ததனைத்தையும் வினையுற நடனோடு துடைத்த பத்தினி, திரு நடனக்கோலம் அருள் செய் உமை, நடித்தொரு ஜெகத்தை ஈண்டவள், வானவராட மன்றினில் ஆட நாடிய அபிராமி என்று கூறுகிறார். அதுவே திரிபுர தகனத்தை பற்றி சொல்லும்போது திரிபுரம் மாண்டு நீரெழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி, குணவில்லதா மகமேருவின் அணி செவ்வி, தக்ஷ யஜ்யத்தில் தக்ஷனை சம்ஹாரம் செய்தபோது தகப்பனை மழுவோடு வெட்டிய நிமலிகை, காலனை உதைத்தவள் என்பதற்கு கூற்று மறித்திடவே உதை பார்வதி, அசுரர்களை அழித்தவள் என்பதற்கு சரண சிவகாமி இரணகுலகாரி, இறைவனின் ஆலவிடத்தை கழுத்தில் பொதிந்தவள் என்பதால் ஆலபோஜனத்தி, கடிய விடத்தை பொதிந்த கந்தரி, ஈசனுக்கு இடது பக்கம் வாங்கி கொண்டவள் என்பதால் திருவிளையாட்டால் ஈசமது பக்கம் உறைபவள், பக்கம் பயில் வரம் பெற்றவள் என்றெல்லாம் அந்த அம்பிகையை அருணகிரிநாதர் பாடுகிறார். முருகாச்சரணம்.